அடியேனை உங்கள் மத்தியிலே ஒரு சாட்சியாக நிறுத்தினதற்காக தேவனை துதிக்கிறேன். ஹெவனுக்கு போறதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ஆசையா இருக்கும். அது நாங்க பாடின பாட்டுல நீங்க சந்தோஷமா இருந்ததை பார்த்தது நாங்க உண்மையிலே எங்களுக்கும் மகிழ்ச்சி. என்னுடைய வாழ்க்கையில நான் மோட்சத்துக்கு போவேனாங்கிறது நாற்பத்தாறு வயசு வரைக்கும் எனக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு நார்மல் கிறிஸ்டியன் லைஃப்ல நான் வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் கர்த்தரோடு ஒரு ஐக்கியமாகி வாழ்கிற வாழ்க்கை, ரட்சிப்பின் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையில் இல்லை. ஒருவேளை நான் ஒன்பதாவது வயதிலிருந்து ஒரு கொயர்ல பாடிட்டு இருந்த பாடகனாக இருந்தாலும் அநேக பாடகர் குழுக்களை பாடக்கூடிய திறமையை ஆண்டவர் என்னுடைய குடும்பத்திற்கு தந்திருந்தாலும் கூட என்னுடைய பர்சனல் லைஃப்ல நம்ம எப்படி வாழ்றோம் அப்படிங்கன்னு பார்த்தோம்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில எப்படி இருக்கு தெரியாது. என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய முப்பதாவது வயது வரைக்கும் நான் கடவுளை அறிந்தும் ஏற்றுக்கொள்ள மனமில்லாத ஒரு கிறிஸ்தவனாக நார்மல் கிறிஸ்டியன் லைஃபா வாழ்ந்துட்டு இருந்தேன். முப்பதாவது வயதிலிருந்து என்னுடைய குடும்ப வாழ்க்கைக்கு வந்த பிறகு என்னுடைய மனைவியினுடைய வாழ்க்கையின் மூலம் கடவுள் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை ஒரு கிறிஸ்தவனுக்கு எப்படி தேவை என்பதை அதிகமாக எனக்கு உணர்த்தினார். ஒருவேளை நான் அதுக்கு பிறகு என்னுடைய மாமிச முயற்சிகளிலே அதிகமாக பிரயாசப்பட்ட பொழுது எல்லாமே அது ஒரு ஃபெயிலியராக தான் முடிஞ்சுச்சு. ஏன்னா பைபிளில் திட்டவட்டமாக சொல்லியிருக்கு, நீ ஆப்பிராங்கம் பிரமாணங்கள் எல்லாவற்றையும் நீ மாம்சத்திலே நீ கடைப்பிடிச்சாலும் கூட கர்த்தருடைய கிருபை இல்லாமல் ரட்சிப்பை நீ பெற்றுக்கொள்ள முடியாது. It's a gift from காட்ங்கிறது நமக்கு ரொம்ப திட்டம் தெளிவுமா இருந்தாலும் கூட எத்தனை பேர் அதை கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் பயிற்சியாக பெற்று நம்முடைய கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற வாழ்க்கை இருக்கிறோன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னுடைய வாழ்க்கையில அதை நான் ரொம்ப அனுபவிச்சனாலும் சொல்றேன். அநேக கடவுளுக்காக நிறைய காரியங்களை செஞ்சாலும் நம்முடைய personal life, is it really with the Lord, நம்முடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்ட நிச்சயம் நமக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி என்னை அதிகமாக பாதித்தது. ஒருவேளை இன்று மரணம் உன்னை சந்திக்குமானால் நித்தியத்தை நீ எங்க கழிப்பாயின்னு ஒரு கன்வென்ஷன்ல ஒரு பாதிரியார் என் பேசின ஒரு கன்வென்ஷனுடைய பேச்சு என்ன அதிகமாக தொட்டுச்சு. அதே மாதிரி இன்னொரு சர்வீஸ்ல அட்டன் பண்ணச்சுல நம்முடைய ஒவ்வொரு பாவங்களின் நிமித்தம் அவர் கல்வாரி சிலுவையில நாம் மறுபடியுமாக அவரை ஆணியினால் அறைந்து கொண்டிருக்கிறோம். அது எவ்வளவு ஒரு கொடூரமான செயல். அநேக நம்ம நினைச்சோம் கடவுள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால சிலுவையில அரைச்சு மறைச்சிட்டாரு அப்படின்னு நினைக்கும். ஆனால் இன்றும் நம்முடைய பாவங்கள் அவரை ஆவியானவரை அதிகமாக நம்மோடு இருக்கிறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் பரலோக ராஜ்யத்துக்கு இயேசு கிறிஸ்து போன பிறகு ஆவியானவரை நமக்கு அனுப்புறேன்னு சொல்லி இந்த ஆவியானவரை நாம் துக்கப்படுத்துகிறவர்களாய் காணப்படுகிறோம் என்ற செய்தி என்னை மிகவும் பாதித்தது. கடைசியில நான் மாம்ச முயற்சியெல்லாம் தோல்வி அடைஞ்ச உடனே கடவுள்கிட்ட கடைசியில சொல்லிட்டேன், ஆண்டவரே என் கையை காலு போனாலும் பரவாயில்ல, I want to become your child, என்னை எப்படியாவது உம்முடைய பிள்ளையா மாற்றணும் அப்படின்னு ரொம்ப அழுத பொழுது என்னுடைய சரீரத்தில் ஒரு பலவீனம், என்னுடைய கல்லீரல் லிவர் வந்து சுருங்க ஆரம்பிச்சது. அப்போலோ சென்னையில் உள்ள ஹாஸ்பிட்டல் எல்லாத்துலையும் பார்த்தோம், ஒன்றும் எல்லாரும் முடியலைன்னு சொல்லிட்டு கடைசியில் சொன்னாங்க இவருக்கு ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணா ஒருவேளை இவர் பிழைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி என் ஒய்ஃப்டே என்கிட்டயும் சொன்னாங்க. ஆனால் சிஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியாவிலேயே ரெண்டே ரெண்டு ஹாஸ்பிட்டல் அந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி இருந்துச்சு. ஒன்று வந்து சிஎம்சி வெள்ளூர், அடுத்தது வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் டெல்லி. ஸோ நான் சிஎம்சியில் போய் அட்மிட் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு டாக்டர் பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, your liver has come to an end, கல்லீரல் ஒரு முடிவுக்கு வந்துட்டு இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ள உனக்கு ஒரு டோனர் கிடைச்சால் ஒழிய நீ உயிரோடு சாத்தியமே இல்லை அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் உன் நல்ல லிவர் கிடைக்கணும், உன் ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கணும், உன் பிளட் குரூப் கூட மேட்ச் ஆகணும், அந்த நேரம் நீ நல்லா இருந்தால் தான் நாங்கள் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். அப்போ கூட சக்ஸஸ் ஆகுமாங்கிற நாங்கள் சொல்லவே மாட்டோம். ஏன்னா இது வரைக்கும் நாலு பேருக்கு பண்ணியிருக்கோம், ரெண்டு ஒரு ரெண்டு பேர் தான் உயிரோடு இருக்காங்க நாங்கள். ஆனால் கடவுளுடைய பெரிதான கிருபினால் ஏப்ரல் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நான் கடவுளை ஏற்றுக்கொண்டேன். அவர் என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ஜீவனுள்ள தேவனாய கர்த்தருடைய பிள்ளை, அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவீகாரத்தின் ஆவியை எனக்கு தந்ததுனால நான் விசுவாசத்தோடு இருந்தேன். அதுக்கு முன்னால செத்து போயிருவேன் நினைச்சேன்னா எல்லாட்டையும் சொல்ல ஆரம்பிச்சேன், நான் இனிமேல் சாக மாட்டேன், நான் கட ஜீ மறுபடியுமாக நான் சுகத்தோடு சென்று அவரே ஜீவனுள்ள தேவனாய கர்த்தர் என்று உலகம் பூரா சொல்லுவேன், அநேகருக்கு சொல்லுவேன், அவரை மகிமைப்படுத்தி பாடுவேன்னு சொன்னேன். மருத்துவர்கள் கூட நிறைய பேர் என் ஒய்ஃப்ட்ட சொல்லியிருந்தாங்களாம், இவனுக்கு டிரான்ஸ்பிளான்ட் ஆச்சுன்னா அவனால பாடக்கூட முடியாது, என்ன பண்ண போறானோ தெரியல அப்படின்னாங்க. ஏன்னா பாட்டு என்னுடைய ஜீவ நாடியா இருந்ததுனால என் ஒய்ஃப் ரொம்ப துக்கத்தோடு இருந்தா. ஆனா அவ என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் பேசுற எல்லாட்டையும் சொல்லுவேன், என் ஹாஸ்பிட்டல்லேருந்து நிறைய பேர் பேசுறேன்னு சொல்லுவேன், அண்ணா நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, I will come back and sing for his glory அப்படின்னே சொல்லிக்கிட்டே இருந்தேன். டிசம்பர் மாதம் ஆறு மாதம் ரெண்டு மாதம் சொன்னாங்க. ஜூன் மாதம் அட்மிட் ஆகி டிசம்பர் மாதம் வரைக்கும் கர்த்தர் என்னை அவருடைய கரத்திலே ஏந்தி சுமந்தார். ரத்த ரத்தமா வாந்தி எடுத்தேன். டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆக்சிஜன்ல இருந்தேன். சோடியம் டிராப் ஆகி அநேக இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துச்சு. எல்லாத்துலயும் மருத்துவர்களா நினைச்சாங்க இவன் செத்து போயிருவான்னு, என்னோட உறவினர்களா நினைச்சாங்க செத்து போயிருவான் அப்படின்னு. ஆனாலும் என்னை பார்த்தீங்கன்னா ஒருவேளை எண்பத்தைந்து வயது கிழவனை போல அங்க இருந்தேன். வெறும் எலும்பு கூடு துருங்கின சோலு அப்படிதான் கிடந்தேன். நான் யாருமே நினைச்சு பார்க்கல, வயிறு இவ்வளவு பெருசா இருக்கும், பிழைச்சு வருவேன். ஆனா என் தேவன் இந்த பலவீனங்கள் இருந்தாலும் கூட எனது விசுவாசத்தை அவர் ஒவ்வொரு நாளும் பலப்படுத்திக்கிட்டே வந்தார். ஏன்னா நான் அவரோடு பாடி துதித்து அவரோடு மகிழ்ந்து கொண்டிருந்த அந்த காலங்களிலே அவர் என்னோடு இருந்ததுனாலே அந்த விசுவாசம் மாத்திரம் எனக்கு குறையாதபடி அவர் பாதுகாத்தாரு. டிசம்பர் மாதம் thirty first December last day of the year ஒரு டோனர் கிடைச்சி என்னை டிரான்ஸ்பிளான்ட் கூட்டு போனாங்க. பதினாறு மணி நேரம்னு சொன்னாங்க. எயிட் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்ல என்னுடைய சர்ஜரியே முடிஞ்சிட்டு டூ சிக்ஸ் மந்த்ஸ் என்னை வேலூர்ல இருக்கணும்னு சொன்னாங்க. வித்தின் த்ரீ மந்த்ஸ் என்னை சென்னைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. March tenth I was discharge. ஹாஸ்பிட்டல்லேருந்து போய் வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் வீட்டுக்கு போனேன். வெள்ளூர்ல இருந்து வித்தின் டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸில் போயிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் two thousand thirty first December two thousand three, இந்த டிசம்பர் லாஸ்ட் டிசம்பரோட பார்த்தீங்கன்னா I have completed fifteen years. ஒருவேளை நான் சொல்றது ஒரு மாம்சத்தில் எனக்கு கடவுள் ஒரு சுகத்தை கொடுத்தாரு. ஆனா நம்முடைய வாழ்க்கையிலே அநேகருக்கு அநேக பிரச்சனைகள் இருக்கும்.
ஆனாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து நிறைய பேருக்கு ஒரு விடுதலை கிடைக்காம கூட இருக்கலாம். கிடைக்காம இருந்தாலும் உங்களை ஆத்மத்து ஆத்மத்தில் ஒரு சுகம், ஹியூமன் ஃபிளஷ்ல உங்களுக்கு சுகம் இல்லைன்னா கூட ஆத்துமத்திலே நீங்கள் சுகமடைந்து ஆவிக்குள்ளான பலனை நீங்கள் கிறிஸ்துவுக்குள் பெற்றுக்கொள்வீர்களானால் கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கையா இருக்கும். பரலோகத்தை பற்றி நாங்கள் பாடினோம். பரலோகத்து வாழ்க்கையை பூலோகத்திலே நம்ம அனுபவிக்க முடியும். ஏன்னா தகப்பன், ஆவியானவர், குமாரன் எல்லாரும் நம்ம கூடயே இருப்பாங்க. ஸோ நம்மளை ஒரு ஜீவ பலியாக அவரிடத்துல கொடுக்கும் பொழுது எப்படி கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணி, ஆண்டவரே நீர் மாத்திரம் எங்களுக்கு போதும்பா, இந்த உலகத்துல வேற ஒன்றும் வேண்டாம், உலகத்தின் சம்பத்துக்கள் ஆஸ்திகள் கூட எங்களுக்கு வேண்டாம், but I want you to be with me, நீர் மாத்திரம் எங்க கூட இருந்தீங்கன்னா எங்களுடைய உலக வாழ்க்கையில நாங்கள் அநேகர் அநேகரை உமக்கென்று ஆதாயப்படுத்த முடியும், உம்மை நாங்கள் அநேகருக்கு சுகந்த வாசனையாக எடுத்துச் சொல்ல முடியும். அந்த கிருபைகளை எனக்கு தந்தது போல எங்க குழுவினர் நாங்கள் அதை செய்யறோம், அதை மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஒன்றும் இல்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, ஒன்றும் இல்லாத என்னை காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.